ஆற்றல் நிறைந்த பிரபஞ்ச சபையின் குரு வால வாலை குரு அவர்களுக்கும் திருப்படி திருவடி போற்றி, எங்களுடைய குலகுரு ஞானகுரு அகத்திய மாமுனியின் பொற்பாதங்களை போற்றி, இன்றைய ஜஷ்டி திருதியின் சஷ்டி திதியின் நாயகன் முருகப்பெருமானின் ப திருவடி போற்றி, த- தங்களுடைய நல்லாசிகளினால் இந்த ஆறு ஜஷ்டி பெருவிழாவிலும் கலந்து கொள்ளும் நல்வாய்ப்பை நல்வது நல்கியதற்காக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு மேலும் தங்களுடைய ஆசியை வேண்டி இங்கு நின்று கொண்டிருக்கிறேன்.
உடல்நிலையில் இருந்த சில மாறுபாடை காரணமாக தங்களிடம் ஆசி பெற்று இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட இந்த இடைவெளியில் அதிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. அதுக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் ஆசீர்வாதத்தை வேண்டி நிற்கிறோம்.
அகத்தீசாய நமக.
சிவாய நமக என்று நமச்சிவாய மந்திரத்தை சூட்சமமாய் சூசகமாய் உரைத்து கொண்டிருக்கும் சித்தர்கள் அமர்ந்து அவனை வணங்கும் சிவசபையிலே அகத்தியன் நிகழ்த்துகின்ற சச்சங்க நிகழ்வுதனில் உயர்ஞான நிகழ்வு நிலைக்குள்ளும் இருந்தும் அஞ்ஞான நிலைக்குள்ளிருந்து பயணிக்கின்ற பொழுதும் ஞான நிலையை பெறுகின்ற பொழுது இயல்பாகவே உண்மை நிலை சரணாகதி நிலைக்குள் செல்கின்ற பொழுது இடர் இன்னல் இகலோக இன்னல் இடர்களை தீர்க்கின்ற சபை இச்சபை என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையாய் பெரும் பேர் பெற்ற தலமாக விளங்குகின்ற நெல்லையப்பன் காந்திமதி அம்பாள் அமர்ந்த அரசாளும் அற்புதமான ஆற்றல் கொண்ட தலமதிலிருந்து பெருநிலையாய் சிவசூட்சம நூலினுடைய தோற்றம் கன்று அதன் சீற்றம் கன்று சிவசபையினுடைய அருட்பெரும் ஆற்றல் கொண்டும் தவழ்ந்த இந்நிலை கண்டு வந்து அமர்ந்து நல்நிலையாய் தொடர்புக்குள் இருக்கக்கூடிய சிவத்தோடு அகத்தியனோடு சிவமகா வாழைச்சித்தனோடு பிரபஞ்சத்தோடு உமக்குள் இருக்கும் பஞ்சபூதத்தோடு தொடர்புக்குள் இருக்கும் சீடர்களுக்கு அகத்தியன் தம்பதியருக்கு நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
பெற்ற ஆகமம் கூறிய ஆகமம் அவ்வாகமத்திற்குள் இருக்கும் சூட்சமத்தினை உணர்ந்து நெறிதவரா நிலைதனிலே சித்தர்களையும் அகத்தியனையும் தன் குலதெய்வத்தையும் சிவசபையையும் மறவாமல் நின்று தான் பணிபுரியும் தலங்களையும் ஆன்மீக தலமாக மாற்றி அமைத்து அழகு பார்க்கும் அச்சரணாகதி நிலைக்கு அகத்தியன் வழங்கிய நல்லாகம நிலைக்குள்ளிருந்து வழங்கும் நல்லாசியை வழங்குகின்றோம் யாம். அந்நிலை நல்நிலையாய் மாறுவதற்குரிய மாற்றி நின்றதற்குரிய நன்றிகளை தெரிவிக்கும் உமக்கு அகத்தியன் பிரபஞ்ச மகாசபையின் சஷ்டி திதி திருவிழா நாயகன் அருள் திருமுருகனுடைய கரங்களிலிருந்து ஆசிகள் நல்கி அறுபடை திரு ஆற்றலை ஒருபடையாய் காணும் தலம் இதுவென்று உணர்ந்து உயர்ஞான நிலையோடு பயணப்படும் நீர் எவ்வித இடையூறும் இன்னலும் இல்லா நிலையில் ஆற்றல் பெற்று வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்கி உமது சந்ததியர்களும் நல்வாழ்வு பெற அகத்தியன் பெருமகா ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய் எத்தொடர்பிலும் எத்தொடர்பில் ஈடுபட்ட பொழுதும் சிவத்தொடர்பே மேம்பட்ட தொடர்பு என்று சபை தொடர்பே அதிமேம்பட்ட தொடர்பு என்று வளம் வரும் அந்நிலைக்கு அகத்தியன் பேராற்றல் கொண்ட ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அத்துணை வாழ்த்துக்களையும் ஐயன் திருவடியில் சபையின் திருவடியில் சமர்ப்பித்து மேலும் அத்திருவடியில் இருந்து ஆற்றல்கள் பெறுவதற்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக.